அப்ப இந்த 8 செயல் திட்டங்கள் நான் சொல்லி இருக்கின்றேன். இந்த போதைக்கு எதிரான பிரச்சாரம், ஒழுக்கம் சார்ந்த பிரச்சாரம், கொள்கை ரீதியான இந்த பிரச்சாரம், நவீன கல்ச்சர், நவீன கலாச்சாரத்திலே சீரழியக்கூடிய இளைஞர்களை காப்பாற்றக்கூடிய பிரச்சாரம், கல்வி பணி, சமூக பணி, அழைப்பு பணி என்று சொல்லி 8 வகையான செயல் திட்டங்களை அல்லாஹ்வுடைய கிருபையினால் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக அறிவித்திருக்கிறோம். ஏகப்பட்ட கிளைகள் களமிறங்கி இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு புகழ் அனைத்தும். பல்வேறு வகையில் தாவ பணிகளை செய்து கொண்டு இருக்கிறாங்க. நீங்களும் இந்த அஜெண்டாவை கையில் எடுத்து இதை ஒரு பம்பரமாக சுழன்று நம்ம தர்பியாக்களை அதிகமாக நடத்தி மற்ற மற்ற ஜமாத்தை சார்ந்தவர்கள்லாம் முக்கியமாக அவர்களை அழைத்து கொண்டு வந்து வாங்க பயான் நிகழ்ச்சி நடக்குது வாங்க, தர்பியா நிகழ்ச்சி நடக்குது வாங்க என்று சொல்லி மாவட்டத்தில் உள்ள பேச்சாளர்களை நீங்கள் ஒருங்கிணைத்து அவர்களுக்கு பல்வேறு தலைப்பு கொடுங்க. தொழுகை முறை, இஸ்லாத்தினுடைய சொல்லப்பட்ட சட்டத்திட்டங்கள் என்ன, இன்றைய இளைய சமுதாயத்தவர்கள் எப்படியெல்லாம் வழிகேடான காரியத்தை போக ஒரு தலைப்பு கொடுங்க. 4-5 தலைப்பு கொடுத்து அங்க பேச வைங்க. அந்த இளைஞர்கள்லாம் எழுப்பாட்டி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள் என்று கருத்து கேளுங்க. அவர்கள் ஏதாவது நல்ல கருத்தை சொன்னால் எடுத்துக்கொள்ளுங்க. அவர்களை தனித்தனி நபர்களாக சந்தித்து தாவா செய்யுங்கள். எந்த அளவுக்குன்னு கேட்டா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அமைப்பினரும் எல்லா கொள்கையினரும் ஒரு சாராரை டார்கெட் பண்றான்னு சொன்னா அது இளைய தலைமுறையினர் தான். அதை வச்சுதான் அரசியல் கட்சி நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அதை வைத்து தான் நான் ஆட்சி அமைப்போம் என்று பேசக்கூடிய நிகழ்வு எல்லாம் பார்க்கிறோம். அவன்லாம் நல்ல வழியின் பக்கம் அழைத்து கொண்டு வரணும். நீ போக வேண்டியது இஸ்லாமிய ஆட்சியின் பாதை இல்லை. இஸ்லாமிய ஆட்சி அமைய வேண்டும் என்றால் முதல்ல எல்லா பேரும் இஸ்லாமிய கொள்கையை பின்பற்றக்கூடியவங்களா மாறணும். பல பேர் தர்கா வணங்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க, பல பேர் தாயத்து தகடுகள் கட்டி கொண்டு இருக்கிறாங்க, மௌலூது ஃபாத்தியா ஓதி கொண்டிருக்கிறாங்க. இந்த நிலையில் இஸ்லாமிய ஆட்சி எங்கடா வர முடியும் என்று சொல்லி அவனை இஸ்லாமிய ஆட்சி என்று சொல்லி தவறாக வழிநடத்தப்படக்கூடிய அந்த இளைஞர்களை எல்லாம் நாம சந்திக்கணும். அவனை சரியான குர்ஆன் ஹதீஸினுடைய கொள்கையை சொல்லித்தரக்கூடிய இந்த பணிகளை நாம் செய்யணும். இளைய வயது பெண்களுக்கு அவர்களை ஒருங்கிணைத்து அவர்கள் எந்த காரியத்திலே எல்லாம் மார்க்கத்தை விட்டு தூரமாக சென்று கொண்டிருக்கிறார்களோ அதிலெல்லாம் தவிர்ந்து நல்வழியின் பக்கம் அழைக்கக்கூடிய அந்த பிரச்சாரம் பல வகையில நாம் செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை கேட்டோமோ அதை செயல்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரியவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.